வணக்கம். நாங்கள் இப்போது மன்னார் தீவிலே ஒரு முக்கியமான இடத்தில் நாங்கள் நிற்கிறோம். இந்த இடத்துக்கு பேர் கரிசல். 1615ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு போர்த்துகீசர் வந்து இந்த மன்னார் தீவிலே அவர்கள் குடியேறிய போது அவர்கள் அரச கருமங்களுக்காக பயன்படுத்திய ஒரு இடத்தை தான் நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடம் ஒரு பாரிய கட்டடமாக இருந்திருக்கிறது. இது இந்தியாவிலிருந்து வருகிறவர்கள், வேறு இடங்களிலிருந்து வருகிறவர்கள் இங்கே வந்து பதிவு செய்ய இந்த கச்சேரி என்று சொல்லப்படுகிற இந்த இடத்துல வந்து பதிவு செய்யப்பட்டது. நிர்வாக காரியத்தை கடமையை செய்யப்பட்ட ஒரு இடம் தான் இது. இது வந்து மிக பிரமாண்டமான பழைய கட்டிடம், இப்போது சிதிலமடைந்து காணப்படுகிறது. இதுல வந்து அந்த சுண்ணாம்பு சுதையினாலும் சேர்த்து கட்டப்பட்ட பழைய முறையிலான கட்டடம். இந்த கட்டிடத்தினுடைய சுவர்கள் அகலமே நாங்க பார்க்கிறோம், அது வந்து கிட்டத்தட்ட 4 அடிக்கு இருக்கு. 4 அடி அகலத்துல அந்த சுவர்கள் காணப்படுகின்றன. மிக காத்திரமான முறையில கட்டப்பட்ட இந்த கட்டிடம் இப்பொழுது சிதிலமடைந்து காணப்படுது. இப்பொழுது இது பாவனைக்கு இல்லாத, எந்த வகையிலையும் பாவனைக்கு இல்லை. இது எங்களுடைய, இதற்கு முன்பு நாங்கள் இதை பற்றி அறிந்த போது இது ஒரு ஆலயமாக இருக்கலாமோ என்று ஒரு கேள்வி ஏற்பட்டது. ஆனால் இது ஆலயமாக இருந்திருக்க முடியாது. என்ற கட்டிடத்தினுடைய அமைப்பு ஒரு ஆலயத்துக்குரிய அமைப்பாக இருக்கவில்லை. இது ஒரு பண்டக சாலையும் நிர்வாக கர்மங்கள் செய்யறதுக்கான ஒரு இடமாக தான் இது காணப்படுகிறது. என்னன்னு சொன்னா, இது வரலாற்றில் மிக பிரதானமான இடம் இந்த கரிசலாக இருக்கிறது என்பதற்கான முக்கிய சான்றுகள் இருக்கின்றன. இதற்கு இந்த கட்டிடத்துக்கு வடக்கு பக்கத்திலே நாங்கள் அவதானிக்கலாம், விரானா என்று சொல்லப்படுகிற ஒரு பழம்பெரும் கோபுரம், ஒரு லைட் வெளிச்சக்கூடு ஒன்று இருக்கிறது. அதனையும் இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிற இந்த இடத்தினுடைய நடு மத்தியிலே இந்த ஆலயங்கள், பல ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த கர்மம் செய்யக்கூடிய இந்த கட்டிடமும் அந்த காலத்திலே கட்டப்பட்டது. இது கைவிடப்பட்டிருக்கிறது. ஆலயம் தொடர்ந்து அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போதும் அந்த ஆலயத்துல சில வேலைகள், ஞாயிறு இந்த பூசைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு சூழவர குடியிருப்பவர்கள் அனைவருமே 100% என்று சொல்லலாம், அனைவருமே இஸ்லாமியர்கள் என்பதுதான் இதனுடைய நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த அளவோடு நாங்கள் நிறுத்திக் கொண்டு மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தகவலை கொண்ட ஒரு வீடியோவை உங்களுக்கு பகிர்ந்ததற்கு காத்திருக்கிறோம். பாய்.